இருபத்தி ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை நல்லூர் முன்றல்ல வைத்தியர் அர்ச்சுனா ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க இருப்பதாகவும் இந்த போராட்டத்துல தன்னை ஆகுதியாக்கத்தான் தயாராக இருப்பதாக ஒரு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த சாவகச்சேரி பிரச்சனை என்பது இப்ப பெரிய ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்குது. இது இலங்கை என்றதை தாண்டி உலகளாவிய ரீதியில பரந்துபட்டு வாழக்கூடிய எல்லா தமிழ் மக்களாலையும் இந்த பிரச்சனை பெரிதான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா மனித உயிர் சம்பந்தப்பட்ட விடயம், இதை தாண்டி இருக்கக்கூடிய பல விடயங்கள் இதுல சம்பந்தப்படுறதால அரசியல்கள் எங்களுடைய இருப்பு என்று சொல்லி கணக்க விடயங்கள் பேசப்படுறதால இந்த சாவகச்சேரி வைத்தியருடைய விடயம், அதாவது வைத்தியர் அர்ச்சுனாவுடைய விடயம் மிக பரவலாக எல்லாராலையும் பேசப்படுது. இப்படி என்னதான் யார் பேசினாலும், எத்தனை சமூக கருத்துக்கள் வந்தாலும், எத்தனை செய்தித்தாள்கள் இவரை தலைப்புச் செய்தியாக கொண்டு வந்தாலும் இந்த விடயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்காம இந்த விடயம் வந்து தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்குது. இப்படி எல்லாம் செய்யக்க இந்த வருகிற புதன்கிழமை இரவுக்குள்ள இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்துல சுகாதார அமைச்சின் கீழே ஒரு நல்ல முடிவு வரணும் என்று சொல்லியும், அப்படி வராட்டிக்கு இருபத்தி ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை நல்லூர் முன்றல்ல நான் வந்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பிப்பேன் என்று சொல்லியும், இந்த போராட்டத்துல என்னை நான் ஆகுதியாக்கவும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா ஒரு எச்சரிக்கை பதிவை தன்னை முகநூல்ல விட்டிருக்கிறார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்று சொன்னா எவ்வளவு காலம் நாங்களும் இந்த கரப்ஷனுக்கு எதிராக ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லித்தான் வைத்தியர் அர்ச்சுனா இந்த முடிவெடுத்திருக்கார். இந்த விடயம் உலகளாவிய ரீதியில பரந்துபட்ட ஒரு பேசு பொருளா இப்ப மாறி இருக்கு. ஏனென்று சொன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இந்த மெடிக்கல்ல நடக்கக்கூடிய எக்ஸ்கியூசஸ்ன்றது தொடர்ந்து கணக்க காலங்களாக நடந்து கொண்டு வருது. இதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கன பேர் வந்து இது சார்ந்து அறிக்கைகள் விட்டு கொண்டு வந்தாலும் காணொலிகள் விட்டு கொண்டு வந்தாலும் இப்ப ஒரு வைத்தியர் இந்த விடயத்தை வெளியில கொண்டு வந்தபடியாத்தான் இது சார்ந்து கணக்க விடயங்கள் பேசு பொருளாயிருக்கு. அப்படியெல்லாம் இருக்க இந்த சாவகச்சேரி மருத்துவமனையை விசாரிக்கிறதுக்காக அமைச்சர் தலைமையில யாழ் வந்திருக்கக்கூடிய குழு சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போகல. சோ ஏன் போகல, என்ன நடந்தது, இதற்கு ஏதாவது திரிவுபடுத்தப்பட்ட மாற்றங்கள் இருக்கா, இல்ல அந்த அமைச்சர்கிட்ட நிகழ்ச்சி நிரல்ல இப்படி ஒரு திட்டம் ஏற்கனவே இல்லையா என்று சொல்லி யோசிக்கதான் இன்றைக்கு விடிய, அதாவது மனோ கணேசன் எம்பி அவருடைய முகநூல்ல இட்ட பதிவொன்று இன்னும் பாரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இது வந்து திட்டமிடப்பட்டு அந்த அமைச்சரை, சுகாதார அமைச்சரை சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக விடாமல் தடுத்து உயர் அதிகாரிகள் வேறு ஒரு பாதையால கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே மிக கவலைக்குரிய விடயம். மனோ கணேசன் எம்பி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவுல என்ன மாதிரியான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக இருந்தேன், சிலர் வேண்டாம் என்றார்கள். யார் அவர்கள் என்று கேட்டேன். நம்மவர்கள் தான் என மருத்துவத்துறையை சாடினார். ஆனால் அந்த மருத்துவமனைக்கு இருபது மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்துவிட்டு வந்தேன் என்றார். வடக்கு மருத்துவ கட்டமைப்பு முறைப்பாடுகள் பற்றி நீங்கள் ஒன்றும் பேச மாட்டீர்களா என நண்பர்கள் தொடர்ச்சியாக கேட்டார்கள். அதற்குத்தான் எம்பிமார்கள் உள்ளார்களே, நான் ஒன்றும் கூறல. ஆனால் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன யாழ் போறார் என அறிந்ததும் பாராளுமன்றத்தில் அவரிடம் சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏதோ பிரச்சனை இருப்பதாக பேசப்படுகிறது, யாழ் போகும்போது அங்கே போய் பாருங்கள் என்றேன். பிறகு அவர் அங்க போகல என அறிந்ததும் அலைபேசியில் அழைத்து, ரமேஷ், யாழில் ஏன் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போகல? உங்கள் பயண திட்டத்தில் அது இருக்கலையா? அல்லது உங்கள் நிகழ்ச்சி நிறை இடையில் இடம் மாற்றப்பட்டதா என கேட்டேன். அங்கே போய் பாருங்கள் என்று சொல்லி இருந்தேன் என்று கேட்டேன். அதாவது சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக இருந்தேன் என்று சொல்லியும் அதற்கு பிறகு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அந்த திட்டத்தை இடம் மாற்றியதாகவும், அதாவது போக வேண்டாம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டதாகவும் மனோ கணேசன் எம்பி சொல்லியிருக்கார். உண்மையே கணக்க விடயங்கள் மூடி மறைக்கப்படுறதுக்காக இந்த அமைச்சரை வந்து சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக விடாமல் தடுத்திருக்கிறார்கள். பாரிய கேம் பிளே ஒன்று பேக்ரவுண்ட்ல நடந்திருக்குன்னு சொல்லி திட்ட தெளிவா தெரிய வருது. ஏன்னு சொன்னா ஏதோ அங்க பிரச்சனைகள் இருப்பதாக அல்லது அந்த ஊழல்ல இவர்களுக்கும் தொடர்பு இருப்பதால அந்த விடயங்கள் வெளியில வந்தா தாங்களும் மாட்டுப்பட்டுருவோம் என்று சொல்லித்தான் அமைச்சரை அந்த சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அந்த விடயம் இப்ப சுகாதார அமைச்சர் வாயிலாலேயே வெளியில வந்திருக்கு. சோ மிகப்பெரிய ஒரு கேம் பிளே நடந்திருக்குது. இது சார்ந்து வேற என்னென்ன விடயங்கள் நடைபெற போகுது என்று சொல்லி யோசிக்க தான் வைத்தியர் அர்ச்சுனா அன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவு. நான் நல்லூர்ல உண்ணாவிரதம் இருக்க போறேன், இது இதற்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும், அப்படி இல்லாட்டிக்கு நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன் என்று சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல கணக்க விடயங்களை பேசுறார். உண்மையிலேயே மருத்துவத்துறை என்றது ஒரு தெய்வீகமான துறை. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து கடவுளாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா எல்லா மருத்துவர்களையும் நாங்கள் அப்படி குற்றம் கூறிவிட முடியாது. தொண்ணூற்றி ஒன்பது வீதமான மருத்துவர்கள் வந்து நல்ல மருத்துவ தேவையை தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கூட மருத்துவத்துறைக்குள்ள போகும்போது எப் எப்பயுமே ஒரு சுத்தமான மனசோட தான் மருத்துவத்துறைக்குள்ள போறோம். ஆனா ஒரு சிலர் இழைக்கக்கூடிய தவறுகள் தான் எல்லாரையும் குற்றம் சொல்லக்கூடியதாக அமைது என்று சொல்லியும், எந்த ஒரு வைத்தியரை பார்த்தும் நீங்கள் கை நீட்டி கேள்வி கேட்காதீங்க என்று சொல்லியும், அப்படி நீங்கள் கை நீட்டினா அது என்னை நோக்கி நீட்டினதாகத்தான் அமையும் என்று சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கார். ஏனென்று சொன்னா இப்ப பரந்த அளவில இந்த வைத்தியத்துறையை குற்றம் சாட்டுறதுன்றது பெருசாக வந்து கொண்டிருக்கிறது. அண்மையில பார்த்திருப்பீங்கள், இரண்டு நாளைக்கு முன்னுக்கு சாவகச்சேரி மருத்துவமனையில நடந்திருக்கக்கூடிய அந்த திருநீலகண்டன் கடித்து இது பற்றி ஒரு தீர தெளிவான காணொலி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதே போல தெல்லிப்பளை வைத்தியர் கிருஷாந்தியினுடைய விடயம், அதே போல மகரகமயில் இருக்கக்கூடிய புத்துநோய் வைத்திய நிபுணர் வெளியிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே இப்ப பாரிய அளவுல பேச பொருளாகி. அப்போ ஓப்பனா எல்லா மருத்துவர்களையும் இவர்கள் சாடி கொண்டிருக்கிறார்கள் என்ற இந்த வைத்தியர் வந்து இப்ப இப்படி ஒரு கூற்றை விட்டிருக்கார். அதாவது மருத்துவத்துறையை ஓப்பனா பிளேம் பண்ணாதீங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு சில வைத்தியர்கள் தான் தவறே தவிர மிச்ச எல்லா வைத்தியர்களும் ஒரு சுத்தமான வைத்தியத்துறையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சோ அவர்களை நீங்கள் சாட வேண்டாம் என்று சொல்லியும் அவர்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டாம் என்று சொல்லியும் வைத்தியர் அர்ச்சுனா ஒரு ரிக்வெஸ்ட் விட்டிருக்கார். உண்மையிலேயே கணக்க கேள்விகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சார்ந்த விடயங்கள் அவற்றை கணக்குல பணம் சேகரிக்கப்படுற விடயங்கள் பற்றியும் கணக்க பேசியிருக்கார். உதாரணமாக தண்ட வாய்ஸ் இல்லாம தான் எக்காரணம் கொண்டும் பணம் கேட்கவே மாட்டேன், அப்படி இருந்தும் தண்ட தான் இப்படி கேட்டதாக அல்லது வேறு யாராவது கேட்டால் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியும் எக்காரணத்திலையும் எக்காலத்திலையும் தான் வந்து பணம் சேகரிக்க அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கார். புலம்பெயர் நாடுகள்ல இது சார்ந்து கணக்க நிதி சேகரிக்கப்பட்டதாக ஒரு தகவல் கிடைத்ததை அடுத்துதான் இப்படி எந்த காலத்திலையும் நான் காசு சேர்க்கல, இனியும் சேர்க்க மாட்டேன். ஸோ நான் இந்த விடயங்கள் சேகரிக்க சொன்னதாக யாராவது வந்து காசு கேட்டால் அவர்களை நன்றாக கவனிச்சு அனுப்புங்களே தவிர அவர்களுக்கு காசு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இருக்கார். ஸோ யாராவது பொறியில இருந்து இதை பார்த்து கொண்டிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு இதை அனுப்பி வைங்க. என்னோட சொன்னா யாராவது கொஞ்சம் நிதிகளை அவர்களுக்கு கொடுக்க இயலும். அதே போல அவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார், நீங்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலம் வேலை பார்த்து அனுப்பக்கூடிய காசு அதை இங்கே இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸுக்கு அனாவசியமாக செலவழிக்காதீங்கோ, அதை விட நீங்கள் நேரடியாக வந்து இன்னும் ஒரு ஆளுக்கு கஷ்டப்படுறவர்களுக்கு உதவிக்க அது மிகவும் பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு தாழ்மையான வேண்டுகோளையும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்க்கக்கூடிய மக்களுக்கு விட்டிருக்கார். அதே போல இங்க இருக்கக்கூடிய யூடியூபர்ஸுக்கு தன்னுடைய வீடியோ எடுத்து யாராவது தவறான கண்ணோட்டத்துல த வேறு ஏதாவது முக தலைப்புகள் இட்டு பதிவிட்டா அவர்களுக்கு எதிராக நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியும், அதாவது காப்பிரைட் கிளைம் எடுப்பேன் என்று சொல்லியும் அப்படியான பதிவுகளை தவிர்த்துக் கொள்ளுமாறும் ஒரு ரிக்வெஸ்ட் பெற்றிருக்கார். தன்னுடைய போராட்டத்திற்கு முழு முழுதான ஆதரவு தந்திருக்கக்கூடியது இந்த யூடியூபர்ஸ் தான் என்று சொல்லியும் இனிவரும் காலங்களில் அவர்கள் வந்து இதை தவறாக பயன்படுத்தினார். உதாரணமாக அவர் பேசக்கூடிய விடயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அதுல இருக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை எடுத்து அதை தவறாக சொல்ல போனால் அது வந்து நாளைக்கு பாரிய எதிர்ப்புகளை ஏற்படுத்தும். அதே போல இவர் இப்போ ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கிறபடியா அது கணக்கு இடத்துல செல்வாக்கு செலுத்தும் என்றபடியா இப்படியான ஒரு கட்டுப்பாடான நடவடிக்கையும் எடுத்துக்கார். நான் இது சார்ந்து கணக்க யூடியூபர்ஸோட கேட்க அவைகள் சொல்லிச்சுன்னா ஏன் இப்படி செய்கிறார், நாங்கள் இவ்வளவுக்கு செய்து நாங்கள் ஏன் இப்படி திடீரென்று காப்பிரைட் ஸ்ட்ரைக் எல்லாம் கொண்டு வரார் என்று சொல்லி. ஆனா உண்மையிலேயே அவர் செய்திருக்கக்கூடிய விடயம் ஒரு வரவேற்கத்தக்க விடயம். என்னன்னு சொன்னா அந்த செய்திகளை வச்சுக்கொண்டு இவர்கள் வியூஸுக்காக வேறு வேறு தலைப்புகளை போட்டு செய்திகளை மாற்றி அமைத்து அது நாளைக்கு உலக அரங்குல வந்து வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல போயிடும். இவருடைய பாதையை மாற்றி அமைக்கலாம், இல்ல போராட்டத்தை திசை திருப்பலாம், அப்படியான ஒரு நடவடிக்கைகள் இருக்கிறதால இந்த ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கார். சோ என்னதான் இருந்தாலும் புதன்கிழமை இரவுக்குள்ள இந்த முடிவுகள் வரணும். அப்படி இல்லை என்று சொன்னால் வியாழக்கிழமை நல்லூர்ல சந்திக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். சோ இது சார்ந்து மேலதிகமாக என்ன அப்டேட்கள் வருதுன்றதை அடுத்த காணொலியில சொல்றேன். நன்றி.